ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பாருங்க, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இன்னைக்கு அநேகர் சொல்லலாம், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், கர்த்தர் என்னை மறந்து விட்டார், ஏசப்பா என்னை மறந்து விட்டார்னு சொல்லி அநேகர் புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க. புலம்பாதுங்க. ஏன்னு சொன்னால் அவர் மறப்பதே இல்லை. அவர் சொல்லுகிறாரு, முதிர் வயதில் உன்னை நான் தாங்குவேன், உன்னை நான் தப்புவிப்பேன், உன்னை நான் ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லிட்டாரு. ஆனால் அவர் மறக்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் மனிதர்கள் மறப்பாங்க, உங்களை நேசித்தவர்கள் மறப்பாங்க, உங்கள் பிள்ளைங்க உங்களை மறக்கும், உங்கள் புருஷன் மறப்பாங்க, உங்கள் மனைவி உங்களை மறப்பாங்க. ஆனால் கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. கடந்த நாளில் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். தஞ்சாவூரில் ஒரு மகள் தன்னுடைய தாயை கூட்டி கொண்டு வந்து பாருங்க, ஒரு ஆற்றுல போட பார்க்குறாங்க. பாருங்க, ஏன் காரணம் என்ன சொன்னால், அந்த தாய் அவர்களுக்கு ஒரு இடையூறாக இருக்கலாம், வயசாயிடுச்சு, எப்படி பார்க்க முடியலையே, இதில் தள்ளிவிட்டு அப்படியோட்டு போட்டுன்னு சொல்லிட்டு பெத்த தாயை பாருங்க. பிள்ளைங்க இந்த காலகட்டம் ஒரு கொடிய காலமாக இருக்கிறது. பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, பெற்ற தாயே என்ன செய்றாங்க, மறந்து தூக்கி அநாத மடத்தில் போடுறாங்க, ஆற்றுல போடுறாங்க. கடந்த நாளில் வேறொரு சம்பவத்தை நான் பார்த்தேன். மகள் தன்னுடைய தாயை காரில் கூட்டி கொண்டு வந்து அந்த படுக்கையோடு ரோட்டில் போட்டுட்டு மேலே ஒரு துணியை மூடிட்டு அப்படியே கடந்து போகிறாங்க. இந்த காலம் கொடிய காலமாக காணப்படுகிறது. பிள்ளைகள் மறக்கிறாங்க, பெற்றோர்கள் மறக்கிறாங்க. ஏன் சொன்னால் இந்த காலம், இந்த கொடிய காலத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை மறக்கவில்லை மகளே, நான் உன்னை மறக்கவில்லை மகனேன்னு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறாரு. அதனால மனிதர்கள் மறப்பாங்க, ஆனால் இயேசு மறக்கவே மாட்டார். இந்த உலகத்தில் இருக்கிற கடைசி மூச்சு வர அவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களை நேசிக்கிறார் பிரியமானவர்களே, உங்கள் மேல் அன்பாக இருக்கிறார். அதனால உங்கள் இருதயத்தை நீங்கள் கேட்கணும், இயேசுவே என் கூடவே இருங்க அப்பா, என்னோடு வாசம் பண்ணுங்கன்னு சொல்லி அப்பாவோடு கேட்டால் நிச்சயம் உங்களோடு கூட வருவார், உங்களோடு கூட இருப்பார், உங்களை மறக்கவே மாட்டார். உங்களை அவருடைய நினைவுகளுக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார், உங்களை அவருடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் உங்களுடைய வழிகள் எல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருப்பார். அதனால் கவலைப்படாதுங்க, இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதனால் அவர் மறக்க மாட்டார்.
மறப்பாத தேவன் என்று சொன்னால் இயேசு ஒருவரே. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவோமா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே, ஹல்லேலூயா, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் பிளஸ் பண்ணுங்க அப்பா. இன்றைக்கு அநேகர் புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள் என்னை மறந்துட்டாங்க, புருஷன் என்னை மறந்துட்டாங்க, என் சொந்த பந்தம் எல்லாம் மறந்துட்டாங்க அப்பா. நீர் மறக்காத கர்த்தர், உம்முடைய பிள்ளைகளை நினைவுகூர்ந்து அவருடைய தேவைகளை சந்தித்து அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களோடு கூட இருங்க, பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.